ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Kagi Cooking Vlogலேருந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு புலா பவுடர் வந்து செய்து காட்ட போகிறேன். இந்த புலா பவுடரில் வெஜிடேபிள் புலாக்கும் நீங்கள் இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி நான்வெஜ் புலாக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். வந்து நான் இன்றைக்கு என் முகத்தை காட்டியில் என்னென்னு சொன்னால் இது ஒரு ஷார்ட் வீடியோவாக இருக்கிறபடியாக வாங்க பாப்போம் எப்படி இந்த புலா பவுடரை நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புலா பவுடர் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது வந்து, அதாவது மிளகு வச்சிருக்கிறேன் 1 டேபிள் ஸ்பூன், சின்ன சீரகம் 1 டீஸ்பூன் வச்சிருக்கிறேன். பவுடருக்கு வந்து உரைப்பு கொடுக்கணுன்றதுக்காக இந்த மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். அதே மாதிரி மல்லியும் வந்து கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கலர் ஏலக்காய் இருக்குது வந்து, அது வந்து 4 போட போகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கருப்பு கலர் ஏலக்காய் இருக்குது வந்து, அதுவும் வந்து போட போகிறேன். இதுக்கு நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும் இந்த கருப்பு கலர் ஏலக்காய். அதே நேரம் அன்னாசி பூ வச்சிருக்கிறேன். இதில் வந்து கருவாய் இருக்குது. கராம்பு வந்து ஒரு 6-7 கராம்பு போட்டுக்கொள்வோம். இதை வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புரியாணி இலை வந்து இருக்குது, அந்த இலையும் வந்து போட போகிறேன் வந்து. இவ்வளோ தான் இந்த புலா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து இதை வறுத்து போட்டு கிரைண்ட் பண்ண போகிறேன். பாப்போம் அப்படி வறுக்கிறேன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்டியில் தான் வறுக்கிறேன், மண் சட்டியில். அது சூடாயினதுக்கு அப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சீரகம் 1/4 ஸ்பூன் போடுறேன். இப்போ வந்து பே லீஃப் போடுறேன். பிரியாணிக்கு போடுற இலை வந்து 2 போட்டுக்கொள்கிறேன் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவாப்பட்டை வந்து போட்டுக்கொள்கிறேன். ஒரு சின்ன துண்டு கருவாப்பட்டை போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 கராம்பு போடுறேன் வந்து. இப்போ வந்து பிளாக் ஏலக்காய் வந்து கருப்பு கலர் ஏலக்காய் வந்து 3 போட்டுக்கொள்கிறேன். நல்ல ஒரு வாசமாக இருக்கும் அது போட்டால். இது வந்து பிரியாணிக்கு போடுற இந்த இலையும், அதாவது அன்னசிப்பூ என்று சொல்கிற அந்த இதுவும் வந்து போட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி ஏலக்காய் பார்த்திங்கன்னா நார்மல் ஏலக்காய் வந்து போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிடங்கள் டோஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. சாதுவான சூடாக ரோஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நல்ல ஒரு வாசமாக இருக்கும் அந்த பவுடர். அதுக்காகத்தான் டோஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து வறுத்துட்டு அடுப்பை வந்து நிப்பாட்டுறேன் வந்து. வறுத்தது போதும், அதால் அடுப்பு நிப்பாட்டுறேன். இப்போ கிரைண்ட் பண்ண போகிறேன் வந்து. இது ஆறி கொஞ்சம் நேரம் ஆற விட்டதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணுறேன்.
இதை வந்து நீங்கள் நான் செய்கிற அளவு வந்து ஒரு 2 கிலோ புலாக்கு வந்து போதுமான பவுடர் தான் நான் செய்கிறேன். நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி செய்து கொள்ளுங்க. இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பொட்டிலில் வந்து போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் தேவையான நேரம் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதே மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் இப்படி வந்து இந்த இன்க்ரீடியன்ஸை போட்டு இந்த பவுடரை வந்து மேக் பண்ணி கொள்ளலாம். இந்த பவுடரில் தான் புலா வந்து செய்கிறது. அது வெஜிடபிள் புலாவாக இருந்தானே, மீட்டில் செய்யப்படுற புலாவாக இருந்தானே செய்யலாம். வந்து ரெடிமேட்டாக காசு கொடுத்து வேண்ட தேவையில்லை. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து என் வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என் வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.